ப. சிதம்பரம் வந்து காங்கிரஸ்ல உள்ள தலைவர், அவர் எதை வேணாலும் அரசியலுக்காக பேசலாம். அப்படி பார்த்தா பாராளுமன்ற தேர்தலில் அவங்க போட்டியிட்டாருன்னா எங்களுடைய வெற்றியை பாதிக்கிறதுக்காக திமுகவோட பி டீமா போட்டியிட்டார், உங்களுக்கு தெரியும். அது மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சு போயிட்டுங்கிற பயத்துல இந்த முறை அவங்க போட்டியில்லை, தோல்வி பயத்துல தான் போட்டியிடாம இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் கூட அவங்க அங்க விழுப்புரத்துல நிறைய ஓட்டுக்கெல்லாம் பணம் கொடுத்து நிறைய செலவு பண்ணி 60,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. நிக்கலையே. ஏன்னா இந்த தேர்தலில் அவங்களால அது முடியாது அப்படிங்கிற பயம்.
சார் 2000.
ஆனா அவரு என்ன சொல்றாரு, பழனிசாமி தேர்தல் ஆணையத்து மேல பழி போடுறாரு, ஆளுங்கட்சி இப்படி. இவங்க 2019 என்ன பண்ணாருங்க, என்ன செய்து வெற்றி பெற்றார் 2019 இடைத்தேர்தலில்? பழனிசாமி என்ன செஞ்சாரோ அதை திமுக ஈரோடு கிழக்குல செஞ்சாங்க. இவர் வந்து தான் இப்ப 2026லயும் திமுக சும்மா கை கட்டிட்டு அப்படியே காந்தியா மாறிடுவாங்களா, எல்லாம் இதே மாதிரிதான் இருக்கும். அப்பயும் இதே தேர்தல் ஆணையம் தானே இருக்கும். அப்ப என்ன, சிலோன்ல இருந்து வந்து தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்த போதா, இல்ல பாகிஸ்தான் தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்த போதா, இல்ல ஐநா சபை ஸ்பெஷலா ஒரு தேர்தல் ஆணையத்தை நியமிக்க போதா? அவங்களுக்கு தெரியும், தேர்தலில் நின்னா இந்த போட்டி திமுக கூட்டணிக்கும் என்டிஏ கூட்டணிக்குமான தேர்தலாக மாறி.
சார், காலம் கடந்து
இன்னொன்னு அங்க பாமகவும் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஃபைட் பண்ணுவாங்கன்னு தெரியும். அதனால பயந்துகிட்டு அவங்க புறமுதுகிட்டு ஓடி இருக்கிறாங்க. இதுக்கு அவர் என்ன காரணம் வேணா சொல்லலாம்.
சார்.
இன்னொன்னு பல இந்த புள்ளி விவரங்கள் எல்லாம் தப்பு தப்பா சொல்றாரு. நீங்க ஊடகங்கள்லாம் பயந்து எங்களை கேள்வி கேட்குறீங்க, ஏன் பழனிசாமி கிட்ட கேட்க மாட்டீங்க? ஏற்கனவே 19% வாங்கினோம், இப்ப அதை விட கூடன்னு பொய் சொல்றாரு. ஏற்கனவே 33 20 தொகுதிகள்ல 19% வாங்கினாங்க. ஆனா அப்ப அந்த 20 தொகுதிகள்லையும் ஆவரேஜ் பாத்தீங்கன்னா 33% வாங்கியிருக்காரு, 33% மேல. இப்ப அந்த 20 தொகுதிகளை நீங்க போன 19 தேர்தலில் அவங்க போட்டியிட்ட 20 தொகுதிகளை நீங்க இப்ப வாக்கு சதவீதம் பாத்தீங்கன்னா 13-14% வாக்கு சரிஞ்சிருக்கு. இதுதான் உண்மை. இதுல வந்து நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அது மாதிரி 1%ங்கிறது இப்ப 32, 34 தொகுதியில் நின்று வாங்கி ஓட்டு. அவர்கள் எவ்வளவோ பணபலத்தோட எவ்வளவோ அவர்களும் ரெட்டையிலையை காட்டி மக்களை ஏமாத்தலாம்னு நினைச்சாங்க. எப்படி திமுக பணநாயகத்தின் மூலம் 300, 500, 1000ன்னு கொடுத்து ஜெயிச்சாங்களோ அது மாதிரி இவங்களும் நிறைய பணம் கொடுத்து நிறைய தொகுதிகளில் அவங்க டெபாசிட் காலியாக இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், தேனியில் நான் ஒரு பைசா ஓட்டுக்கு கொடுக்கல. அப்படி இருந்து அவங்க கிட்டத்தட்ட 3 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கேன். அங்கே திமுக 500 ரூபா, 300 ரூபா, மறுபடியும் 200, 300 கொடுத்து தான் இந்த வெற்றி பெற்றிருக்க முடியுது. அங்கே ஏடிஎம்கே டெபாசிட் போயிருக்கு. இங்கே உங்கள் தொகுதியில் சிவகங்கையில் நீங்கள் வந்து ஏடிவிக்கு ஏதோ தப்பிச்சு பொழிச்சு வந்திருக்கு. போன தேர்தலில் அவங்க வாக்கிய என்னன்னு தெரியும். ராமநாதபுரத்துல டெபாசிட் இருக்கு. தென் மாநிலங்கள்ல, தென் மாவட்டங்கள்ல எனக்கு தெரிந்த 9 தொகுதிகளில் அவங்களுடைய வாக்கு சதவீதம் கடுமையா சரிஞ்சது. 14-15% ரெட்டை இலை இருந்தும் இன்றைக்கு தவறானவர்கள் கையில ரெட்டை இலை இருக்கிறதுனால மக்கள் அதை புரிந்து கொண்டு அவர்களை புறந்தள்ளி விட்டார்கள்.
சார், சசிகலா சொல்லியிருக்காங்க, காலம் கழிந்து விட்டது, எல்லா என் பார்வை நேர்மையா இருக்கு, இனி இன்னொரு பார்வை வேற மாதிரி இருக்கும், எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா எல்லாரும் ஒண்ணு சேர போறீங்களா, இல்ல வேற வாய்ப்புகள் இருக்கா அடுத்த சட்டமன்ற தேர்தல்?
நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், மற்றவங்க பேசிட்டோம். என்ன அமமுகவின் நிலைப்பாடு கிளியரா சொல்லிட்டேன். 2017 அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கிய போது என்ன காரணங்களுக்காக தொடங்கினோன்னு தெரியும், என்ன சூழ்நிலை இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த சூழ்நிலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே சூழ்நிலை, அதே காரணங்கள் தொடர்கிறது. அதே பழனிசாமி இன்னும் சொல்ல போனா இன்னும் 17 விட இன்னும் இப்பொழுது ஒரு அராஜகம் பிடித்த பழனிசாமியா பன்னீர்செல்வத்தையும் வெளியேற்றிவிட்டு தன்னிச்சையா போன தேர்தலில் போட்டிக்கிட்டு இப்பொழுதும் தேர்தலில் நிற்கிறேன்னு முடிவெடுத்து அந்த அங்கே உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் எவ்வளவு குமுறி போயிருக்காங்கன்னு தெரியும். பழனிசாமிங்கிற தீய மனிதர் அதுல பொதுச் செயலாளர் இருக்கிற வரைக்கும் அவர்களுடைய சேர்வது எப்படி சாத்தியமாகும்? அதனால அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை 2017-18 இருந்த சூழ்நிலையும் காரணங்களும் அப்படியே இருக்கிற காரணத்தினால் நாங்கள் மீண்டும் ஒன்றிணைங்கிற வார்த்தைக்கே இடமில்லை. இன்னும் சொல்ல போனா அதிமுக உள்ள தொண்டர்கள் ரெட்டை இலை இருக்கிறது, இது தலைவர் ஆரம்பிச்ச கட்சி, அம்மாவுடைய கட்சின்னு சொல்லி தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்வதை விட்டுவிட்டு அவர்கள் சுய பரிசோதனை செய்தால் இன்றைக்கு பழனிசாமி தலைமை பொறுப்பை ஏற்று அந்த இயக்கம் எப்படி சரிவை சந்தித்து வருகிறது, இரட்டை இலைங்கிற மாய சின்னம் எப்படி இன்றைக்கு பலவீனமாயிட்டு இருக்கிறதுலாம் அவங்க தெரியாம இல்ல, தெரியாத மாதிரி கண்ணை மூடிட்டு நடிக்கிறாங்க. அவர்கள் விழிக்காத வரை, அவர்கள் எல்லாம் நல்ல முடிவு எடுக்காத வரை அவர்களோடு நாங்கள் சேருவது என்கிற வாதமே இல்ல கேள்வியோ நீங்க கேட்கறது தவறு என்று நான் தாழ்மையா சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன்.
சார், முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து 2019 39 தொகுதியில பாராளுமன்ற வெற்றி போட்டோம். அதுக்கடுத்து சட்டமன்றத்தில் தொடர்ச்சியா வெற்றி போட்டோம். இப்போ 40 ஜெயிச்சிருக்கோம், 40க்கு 40 ஜெயிச்சிருக்கோம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதியில் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு.
2004 40க்கு 40 அவங்க அப்பா ஜெயிச்சாங்க. 2006 என்ன நினைச்சு மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் அமைக்க முடிஞ்சிச்சு. அதனால ஒரு சட்டமன்ற தேர்தல் இப்ப 2019 இதே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக கூட்டணி ஜெயிச்சிச்சு. 21 அங்க திமுக தான் ஜெயிச்சிச்சு.
அதனால 2006ல அவங்க தான் ஆட்சி அமைச்சாங்க. 11ல 11 எதிர்கட்சி அந்தஸ்து கூட பெற முடியல. 96ல அவங்க மாபெரும் வெற்றி பெற்றாங்க. 2001ல அம்மா வந்து திமுக 22, 23 தொகுதியில தான் ஜெயிச்சிச்சு. அது மாதிரி ஒரு தேர்தலில் ரெண்டு தேர்தலில் ஜெயிச்சுட்டு வச்சு அவங்க அது இப்ப வந்து முன்ன இருந்த காரணங்களை விட அவங்க ஆட்சியிலிருந்து தூக்கி எறியப்படுவதற்கு பல காரணங்கள் இருக்கு. இளைஞர்கள் எல்லாம் மாணவர்களை குறி வச்சு போதை மருந்து வியாபாரம் நடக்குது. அவர்கள் இன்றைக்கு மக்கள் வந்து ஏதோ பாராளுமன்றத்தில் அவங்க வெற்றி பெற செய்திருக்காங்கன்னா அதுக்கு பின்பு ஒரு பெரிய மக்கள் முடிவெடுப்பார்கள். 2026 பாருங்களேன், திமுக எப்படி ஒரு நிலையை சந்திக்கும் என்பது பாருங்க.
கோடநாடு விவகாரமா நேற்று சசிகலா வந்து கடுமையா சொல்லியிருக்காங்க, பல நாள் கழிச்சு சொல்லியிருக்காங்க, நடவடிக்கை எடுக்கல திமுக அரசு அப்படின்னு சொல்லிட்டு
ஆமை வேகத்துல போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது பொதுவா எல்லாரும் சொல்றது, நிறைய அரசியல் வல்லுநர்கள், நிறைய பேர் அரசியலை கூர்ந்து கவனிப்பவர்கள் சொல்வது, திமுகவிற்கு பழனிசாமி இருக்கிறது அவங்க கன்வீனியன்டா இருக்கு. ஒரு அந்த அந்த கட்சி எதிர்கட்சியா இருக்கிறது தங்களுக்கு சாதகமான சூழல் இருக்கு. அந்த கட்சி பலவீனமாயிட்டு இருக்கு. இரட்டைலையை வைத்துக் கொண்டு அவர்கள் பணபலத்தை வைத்துக் கொண்டு ஏதாவது செய்வது என்டிஏ கூட்டணியின் வெற்றி வாய்ப்பை பாதிக்கும். அதனால நம்ம வந்து நமது இயக்கம் வலுவாக தெரிவதற்கு நிறைய வாக்கு, அதனால பிரிவதனால் வாக்கு கிடைப்பதற்கு சாதகமாக இருக்குங்கிறதுனால பழனிசாமி அவர் தேர்தல் நேரத்தில் இப்போ 21 என்னென்னலாம் சொன்னாரு, இந்த பழனிசாமி கும்பலை பத்தி என்ன சொன்னாரு தெரியும். அவர் வந்து அவங்கள இன்றைக்கு திமுகவுடைய பி டீமா பழனிசாமி அவர்கள் செயல்படுகிறார். இன்னும் சொல்ல போனா ப. சிதம்பரம் அவர்கள் திசை திருப்புற மாதிரி சொல்றாரு. திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுப்பதற்காக தான் பழனிசாமி தேர்தலில் இருந்து ஒதுங்கி இருக்காருன்னு தான் நாங்கெல்லாம் நினைக்கிறோம்.
சார், நாம் தமிழர் கட்சி முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சின்னத்தை இழந்துச்சு. இப்ப சின்ன சின்ன எல்லாமே போட்டிட்டு ஒரு 3வது இடத்துக்கு வந்திருக்காங்க. அவங்களோட வளர்ச்சி இப்ப அவங்க சில இடங்கள்ல 2வது இடத்துக்கு வந்திருக்காங்க. இப்ப அவங்களோட வளர்ச்சி எப்படி இருக்கு?
ரெண்டாவது இடத்துக்கு இல்லை,
சில இடங்கள்ல சார்.
எங்கேயுமே இல்லை, எங்கேயுமே இல்லை.
எங்க மூன்று
இல்ல இல்ல 2 3 2 3
2 3 தவறா சொல்றீங்க.
ரெண்டாவது ரெண்டு
2 வரல, 3 4 தான். ரெண்டு இடம் தண்டாடத்துக்கு எங்கேயும் வரல.
இல்ல.
எங்க வரல வேற
3 4.
சரி சார். அவங்க வளர்ச்சி 10%, 8% மேல வாக்கு பெற்று அவங்க கட்சி அந்தஸ்தை பெற்றுருக்காங்களா? அதை பத்தி
வாழ்த்துக்கள். ஒரு கட்சி அது மாதிரி தேர்தலில் 8% வாக்குகள் பெற்றிருக்கிறது, வாழ்த்துக்கள் தெரியும்.
அவங்க வளர்ச்சி அதிமுக அவங்க மற்ற கட்சிகளை பாதிக்கும் அப்படின்னு சமூக வலைதளங்கள் அதிகமா பேசுறாங்க.
ஒவ்வொரு தேர்தலும் வரட்டும். அதை நான் அதை பற்றிலாம் சொல்ற அளவுக்கு எனக்கு நான் ஒரு பெரிய அரசியல் ஞானியோ ஜோதிடரோ இல்லை. 26 தேர்தலில் பார்ப்போம்.